அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பதிமூன்றாம் தேதி முதல் இனிமேல்தான் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு சமகிரகமாக, அதே சமயம் ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே சமயம் குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக புதனை பார்க்கிறார். இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் குரு பகவான் தனது நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய புனர்பூசம், விசாகம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரமாகவும் லாபஸ்தானத்தின் முதல் நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான வாய்ப்புகளையும் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமர்ந்து தனது பார்வையை ரெண்டு, நான்கு மற்றும் ஆறு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிக்கிறாருங்க. குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பதிப்பதால் குடி பிரிந்த குடும்பங்கள் என்ற தருணத்தில் ஒன்று சேரக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாக அமைய போகிறது. எனவே குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம், பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி குடும்பம் ஒன்றாக இணையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தனம் வருவாக கிடைப்பதால் பொருளாதார ரீதியான உயர்வு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பயல் புகழ் அதிகரிப்பதோடு செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தனஸ்தானத்தை பார்ப்பதால், அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கை பார்ப்பதால் வீடு வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக அமைய போகிறது. பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இனிமேல் தான் மிக சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். மறைமுகமாகவோ நேரடியாகவோ சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய முதன்மையான வேலையாக இந்த தருணம் குரு பகவானின் அமைப்பால் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாக நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது அது லாபஸ்தானத்தின் முதல் நட்சத்திரமாகவும் விரயம் கட்டுக்குள் வரக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நல்ல ஒரு மாற்றம் உறுதியாக கிடைக்கும். மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உலகளாவிய சிந்தனை என்பது அதிகரிக்கும். மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மிக நுட்பமான நுணுக்கமான பல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே தொழில்நுட்பம் மேம்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. செல்வாக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவரை உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உங்களை தேடி வரும். தொழில், வியாபாரம், வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு கூடுதல் லாபம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். அது மட்டுமல்லாது மீள முடியாத பிரச்சனை, மீள முடியாத சிரமம் என்று பல வாக்கில் நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீள முடியாத பிரச்சனைகள்ல கூட மீண்டு வரக்கூடிய நல்ல தீர்வை குரு பகவான் இந்த வேளையில் தனது சொந்த ராசியின் நட்சத்திரத்தில் இருப்பதை காட்டிலும் தனது சொந்த நட்சத்திரமான பகை கிரகத்தின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. அது அவரது உச்ச நட்சத்திரமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பல மாற்றம் உண்டு. நிலுவையில் இருந்த பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் முற்றிலுமாக நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்குவதால் குடும்ப வாழ்க்கை இனிமை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீதிமன்ற வழக்குகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமையும். நிதி சார்ந்த விஷயங்களில் இந்த தருணத்தில் நல்ல உயர்வை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மிகப்பெரிய அளவில் இக்கட்டான பிரச்சனை, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான மாற்றத்தை பிறப்பதோடு மட்டுமல்லாது பொய், நேர்மையற்ற செயல், ஒழுங்கினமான செயல் போன்றவற்றை தவிர்ப்பதோடு நேர்மையாகவும் ஒழுக்கத்தோடும் செயல்படுவதால், எப்போதும் உண்மையை பேசுவதால் உயர்வை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதால் நன்மதிப்பும் மரியாதையும் உயரும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக ஆசானாக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். கல்வி அறிவு, அனுபவ அறிவு இரண்டையும் சிறப்பாக வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான மாற்றத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். ஞானத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் அதனால் இந்த வேளையில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை தரமான சம்பவமாக உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் இனிமையாக அமைய போகிறது. நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் செயல்படக்கூடிய இந்த வேளையில் கோபத்தை தவிர்த்து, அதிகாரத்தை தவிர்த்து அன்பால் பல காரியங்களை சாதனையாக மாற்றி காட்டக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஆன்மீக சிந்தனை உயரும். தனியார் துறை, அரசு துறை என எந்த துறையில் பணியாற்றினாலும் நல்ல உயர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்துவதால் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் வியாழக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்குள் யாரேனும் ஒருவருக்காவது அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும்.